எங்கள் பேர் வந்து பி முருகன் ஐயா. நான் வந்து சின்ன ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சின்ன கரடூர் ஸ்கூலில் தொடக்கப்பள்ளியில் அமைப்பாளராக 30 வருஷம் வேலை செஞ்சேங்க. அதாவது நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனாக்கா, நாங்கள் போய் வரணுன்னாக்கா எங்களுக்கு குறைஞ்சது 100 ரூபா ஆகுது. ஆனால் வந்து அது அப்போ அதில் பஸ்ஸில் போனால் இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து இலவசம்னு சொல்லிட்டு அரசாங்கம் அறிவிச்சிருந்தது. ஆனால் நாங்கள் காசு கொடுத்து தான் போனோம் வரணும். நாங்கள் பஸ்ஸில் வந்து வயசாகிட்டவங்க ஏறுறது இறங்குறது கஷ்டம். எனக்கு வந்து 74 வயசு ஆகுது. அதனால் வந்து பஸ் ஏறி இறங்குறது கஷ்டம். மருந்து மாத்திரை வாங்குறது கஷ்டம். இந்த கொடுக்குற பென்ஷன் வந்து சாப்பாட்டுக்கே பத்துறது இல்லைங்க. அது இல்லாத மெடிசன்ஸு, அது இல்லாத துணிமணி, இன்னும் ஒரு சில நல்லது கெட்டதெல்லாம் இருக்குது. அதாவது வந்து ஒரு திருமணம், ஒரு ஒன்றும் இறுதிச் சடங்கு, இதெல்லாம் நாங்கள் போனால் ரொம்ப வேண்டிங்கன்னு போகும்போது நாங்கள் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். போய் வரதுன்னா எங்களுக்கு பஸ் ஃபேர் போட்டு அவ்வளோ தொலைவு போக முடியாது, வர முடியாது. போனால் 200, போனால் 100, வந்தால் 100. அப்படிங்கும்போது இந்த 2000 ரூபாய் வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் எங்கேயுமே போக முடியாது, எங்கேயுமே போகிறதில்ல. ரொம்ப அத்தியாவசியமானதுன்னா நாங்கள் சாப்பிட்றதே கஷ்டம். நாங்கள் நல்ல துணி எப்படி போடுறது? நாங்கள் எப்படி எல்லா பக்கம் போகிறது வர்றது? நாங்கள் எப்படி மெடிசன்ஸ் எடுக்கிறது? ரொம்ப கஷ்டம். நாங்கள் வந்து ஆஃபீஸ் போனோம்னா நாங்கள்லாம் அமைப்பாளர் மாதிரி தெரியல உங்களுக்கு. நோட்டு வச்சுக்கிறாங்க, இந்த எடுத்து கையெழுத்து போட்டு போனால் அவங்க சும்மா அலட்சியமாக பேசுகிறாங்க. ரெண்டாவது எங்களுக்கு வந்து வயசாகிடுச்சுங்க, கண்ணு மத்தியம். அதனால நாங்கள் எடுத்தது கையெழுத்து போடணும்னா கஷ்டம். பக்கம் யாருன்னா வந்தாங்கன்னா அதை கொடுக்க சொல்லி காட்டு. மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் அவர்களே, எங்களுக்கு எங்களுடைய கஷ்டத்தை நீக்கிறதுக்கோசரம், அதை கண் துடைப்புக்காக, கண்ணீரை போக்கிறதுக்காக, கஷ்டத்தை நீக்கிறதுக்காக குறைஞ்சது ஒரு 6200 ரூபாய் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். வணக்கம்.